வா சல்லடமா சாமி
இங்கே இருக்கக்கூடிய இந்த கருவிலுடைய ஐயனாரெல்லாம் தத்துருவமாக இருக்கான். அந்த பதினெட்டாம் படி பெரிய கருப்பு கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா, ஒத்தக்கால ஜப்பானி ஒரு காலு நொண்டியான், நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரும் மதுரை பாண்டிமணி, அதெல்லாம் இங்கே ஆடி வருதா? ஆடி வரணும். உங்கள் முன்னோர்கள் நம்மளை எப்படி காப்பாத்தினாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, அந்த தெய்வத்தெல்லாம் உருவாக்க என்ன பாடுபட்டாங்க, அதெல்லாம் சாமியை அழைக்கும் போது ஒரு மனதோடு உங்க குலதெய்வத்தை வேண்டி நீங்க இருந்தால் உங்களை அறியாமல் ஒன்றும் கண்ணில் தண்ணி வரும், இல்லைன்னா சாமி வரும். சாமி வர்ற ஆளு ஒரு மாதிரியா புல்லரிப்பு, இந்த முடியெல்லாம் நட்டமா நிற்கும். இதுதான் அருள் வரக்கூடியதாக இந்த சாமி இருக்குன்னு அர்த்தம், அறிகுறி. அப்படி வந்தா தயவு செய்து சொல்றேன், அப்படி வரும்போது ஆடிடும். ஏன்னா அது இதயத்தை பாதிக்கும். உண்மை, அதை கட்டுப்படுத்த முடியாது. ஆடு ஆடுனேன்னா உன் குடும்பம் செழிப்பா இருக்கும். சாமியார் ஆளுகளும் ஒரு மாதிரியா போற மாதிரி தெரியுது. அப்படி போகக்கூடாதா? அப்ப இந்த நாடகத்தை நீங்க வச்சிருக்கே கூடாது. சாமி வரும், வரணும். சார் போச்சு. ஹலோ ஹலோ சார் புக்கைன் ஹலோ ஹலோ.
சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, சிவகங்கை நன்னாடு, சிவகங்கை நன்னாடு. அஞ்சு சடை பின்னலிட உனக்கு அழகு சடையும் தோரணையிட. இன்னைக்கு சிவகங்கை மண்ணை விட்டு என் வெட்டுடைய காளியம்மா கொஞ்ச நேரம் மருதங்குடி கிராமத்தில் இருக்கக்கூடிய என் கருவில் உடைய ஐயனாரா கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் இந்த வெட்ட வழி பொட்டலிலே எந்திரி. நார பறக்காத, நார பறக்காத, உனக்கு ஒரு மடை இல்ல, ரெண்டு மடை இல்ல, நாப்பத்தெட்டு மடை பாஷான ராமநாட்டு எல்லையிலே இன்னைக்கு கிளப்புதுடா செங்குதிரடா. நாப்பத்தெட்டு மடையாண்ட ராமநாட்டு கருப்பையா, உன் காலுக்கு சலகையிட்டு, காலுக்கு சலகையிட்டு கொள்ளாத நாப்பத்தெட்டு மட கருப்பு இடமணியே மேமாட்டு.
ஆதி நாளையில இந்த மருதங்குடி கிராமத்துல நம்ம முப்பாட்டைங்க எல்லாம் எப்படி வாழ்ந்தாங்கன்னா,
குடிக்க ஊழல் இல்லே, மருதங்குடியில கும்பிட சாமி இல்ல, பரப்பனெல்லாம் பிறங்கொடியாகிறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கும்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கும் பெரிய மனுஷன் எல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழக பார்க்கணும். இருக்கு இந்த பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும், இல்லை என்ன அம்மாடு போயிருமுன்னு சிவகங்க சீமையில பனிரெண்டு வருஷம் மருதங்குடியில பாரா அம்மளை இல்லை. அப்ப நம்ம கிளவி சொல்லி எழுதுச்சா, நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சந்தாங்களே கூப்பிடுங்க கருவில் உடைய ஐயனாரடா. அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி தலைய குலுக்கி ஆடையில மருதங்குடியில கிழக்க குமுறுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிழவி மயிலுக்கீரை புடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிழவி கோவக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. ஆதி நடையில அம்மா கிழவன் கிழவி ஓடையில இந்த கருவலை உடைய ஐயனாரு கிட்ட இங்கே மாலை வாங்க கூடாதுன்னு மதுரை அம்பியாவதி பட்டணமா, மதுரை அஞ்சு லட்சம் வீதியா மாட்டு வண்டி கட்டி மருதங்குடி ஆதி கிழவை மயில கால ரெண்டு ஊட்டிய அப்ப கனத்த வார ஏத்தி கருவுடைய ஐயனாருக்கு வளர்த்த காளி மாடு ரெண்டு ஊட்டிய வாசனை திரவியா அங்க தேங்காய் வளத்துக்கு நம்ம கிழவை மதுரை தேரும் ஒட்டி விதிக்கும் அத்தீரு வாசத்துக்கு ஆனக்கல்லு ரோட்டுக்கு என் ஐயனாருக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவன் கோழி பழைய ரோட்டுக்கு அங்கே சிரிச்ச முகத்துக்கு நம்ம கிழவனும் கிழவியும் சும்மா கல்லு ரோட்டுக்கு அங்க பூப்பாரம் தானேத்தி
வண்டியில ஐயனாருக்கு தேங்காவெல்லாம் அம்புட்டு பூஜை சாமானி நம்ம கிழவனும் கிளவி மாட்டு வண்டியில மருதங்குடியில அங்கிருந்து ஏத்தி
அங்க களத்த வார ஏத்தி காளிக்கு வளர்த்த காளி மாடு ரெண்டு ஊட்டிய ஒத்த கடை வழியினி வரையில பூ அடக்கி பாண்டி முடி வண்டிய மறைக்கிறான்டா. அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூ அடக்கி பொல்லாத மொழி வந்துருச்சு, நான் மனசுல அனிதினமும் வேண்டன மருதங்குடி கருவுடைய ஐயனார கணமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில உட்கார்ந்து அதை தட்டுடா மாட்டா போவாட்டா. மருதங்குடி ஐயனாரு எந்த பேய்க்கும் புடி கொடுக்க மாட்டாடா. வீரம் பத்தலே வீரம் பத்தலே மருதங்குடியில பாட்டேன் பூட்டேன் கும்பிட்ட சாமிக்கு வீரம் பத்தலே. என் கெட்டிக்கார சாமி வர போறையா, இல்ல தொட்டி பிள்ளைகளை பேயடிக்க விட போறா. ஆயிரம் பாட்டுல சாராயம் எப்ப பாண்டி முடிக்கு அடின்னு ஆக்குக்கு பத்தாதுடா. மூவாயிரம் பாட்டுல சாராயம் என் சீமானுக்கு முடினாக்கு பத்தாதுடா. கள்ளிசரி நல்ல கம்மாயா, கள்ளிசரி நல்ல கம்மாயா, கள்ளிசரி நல்ல கம்மாயா. அந்த ஊத்தாங்கரையா உனக்கு உடமரம் தாமடுக்கடா. அறுநூறு வருஷம் என் சீமானுக்கு சீமா கருவ உடமரம் தாம்படுக்க மூணடி ஊத்து தண்ணி இன்ன வத்தல என்னைய நாடு பூரா பேரு வாங்க வச்ச என் கலிசரி காளிகுடி ஐயா. கொஞ்ச நேரம் அறுவடை ஐயனார கூட்டிக்கிட்டு எந்திரி. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா உனக்கு வீச்சருவா. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா
சரிவாடே வீச்சருவா வீச்சருவா
வீச்சருவா சாமி வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா விளையாடு கருவுடைய ஐயனார வீச்சருவா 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 எடுத்து நீ சீனாட்ட காத்தது உண்மையானா என் காலி போட்டா வாடா. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாமி வீச்சருவா
அசையாத நீச்சருவா கருப்பே நீச்சருவா ஆளுயர புளியருவா உன் அருவா என்னைக்கு கீழே வந்து
சதலையே புடியருவா சாமி புடியருவா சதுராதே விசருவா சாமி விசருவா.
அவன் கால்களுக்கு
கால்களுக்கு சாமி கால்களுக்கு
செல்லாடாமா கருப்பேன் செல்லாடாமா.
கால்களுக்கு சாமி கால்களுக்கு
அவன் கால்களுக்கு என் உதிர் செல்லாடமா ஏ செல்லாடமா.
கால்களுக்கு எரிக்கலம்பு
செஞ்ச வைக்கும் அவன் கால்களுக்கு என் உள்ள பூவு செல்லாடாமா கருப்பேன் செல்லாடாமா.
கால்களுக்கு சாமி கால்களுக்கு தல்லடமா சாமி தல்லடமா.
தண்ணியில கருப்பேன் தண்ணியில மருந்துதான்
கால்களுக்கு சாமி கால்களுக்கு
கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் கொஞ்சம் விளையாடு பக்கத்துல.
ஆடின சாமியெல்லாம் விபூதியை போட்டு அப்படியே நிப்பாட்டுங்க. அடுத்து இதுக்கப்புறம் ஏழு கரகம் இங்கே வைக்கப்படும், ஏழு சொம்பு. இந்த ஆடின தெய்வமெல்லாம் மீண்டும் அழைக்கப்படும். அந்த ஏழு சொம்பை தூக்கி ஆடணும். சாமி எந்த அளவுக்கு இந்த மருதங்குடியில இருக்கு என்பதை வந்த மக்களும் உள்ளூர் மக்களும் கண்ணார பார்த்துருப்பீங்க. அதனால இந்த தினமும் கருவுடைய ஐயனாரை நினைத்து என்ன வேண்டுறீங்களோ அது நடக்கும். யாரும் கேலி செய்ய வேணாம், சிரிக்க வேணாம். சாமி ஆடும் போது வெட்கப்பட வேணாம். எல்லாரும் அப்படி இப்படி உட்காருங்க. எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். அதுக்குத்தான் அந்த நாடகம், அதுக்குத்தான் அந்த அருள். பூசாரி விபூதியை வச்சு எல்லாத்தையும் நிப்பாட்டுங்க. சாமி ஆட ஆளுங்க தயவு செய்து வீட்டுக்கு போயிட வேணாம். நீ ஆட ஆட உன் குடும்பம் நல்லா இருக்கும். நான் சொல்ற வாக்கெல்லாம் பலிக்கும். உட்காருங்க, உட்காருங்க. அப்போ எல்லாரும் உட்காருங்க. பூசாரி உள்ள என்ன பண்ற? படுத்து கிடக்கேன். வந்து விபூதியை போடும். போ போ, நீ தான் ஒன்றும் சொல்லக்கூடாது, வீட்டுக்கு போயிரு. என்ன போன பிரச்சனை? இந்த மொட்டை மண்டை என்ன பிரச்சனை? போ போ போ, சாமியில எதுவும் சொல்லாத, ஓடிரு. உனக்கு நல்ல நேரம் வேணும்னா ஓடிரு, போ. நீ வந்து பெரிய சீமை சாமி ஆடுறது உனக்கு பொறுக்கல. எதுக்கு வர்ற? அப்புறம் எதுக்கு நாடா வைக்கிற?
மருதங்குடி கிராமத்திலே விற்றிருக்கும் தெய்வம் ஐயா, பொல்லாத ஐயனார் ஐயா, ஐயனாரே கெட்டவரம் தாரார் ஐயா, கடவுளுடைய ஐயனாரு கெட்டவரம் தாரார் ஐயா. மருதங்குடி கிராமத்திலே விற்றிருக்கும் தெய்வம் ஐயா, பொல்லாத ஐயனார் ஐயா, ஐயனாரே கெட்டவரம் தாரார் ஐயா, மக்களுக்கு கெட்டவரம் தாரார் ஐயா. அள்ளி கொடுத்த சாம்பலையா அரபு குறையாதையா, அள்ளி கொடுத்த சாம்பலையா அரபு குறையாதையா, கெட்ட தாராரையா. மருதங்குடி ஐயனாரு தத்துரமா இருக்கிறார் ஐயா. மருதங்குடி கிராமத்திலே பெற்றிருக்கும் தெய்வம் ஐயா, பொல்லாத ஐயனார் ஐயா. ஐயனாரு கெட்டவரம் தாரார் ஐயா. கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதையா. கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதையா. தீராத வினையெல்லாமே ஐயனாரு தீக்கி வைக்கும் தெய்வம் தான் ஐயா. மருதங்குடி ஐயனாரு தீர்த்து வைக்கும் தெய்வம் தான் ஐயா. மருதங்குடி கிராமத்திலே பெற்றிருக்கும் தெய்வம் ஐயா, பொல்லாத ஐயனார் ஐயா. கருவையுடைய ஐயனாரு தத்துருமை இருக்கிறார் ஐயா. ஐயனாரு மக்களை எல்லாம் காக்கிறார் ஐயா.
அதற்கு அடுத்தபடியாக ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை எங்களது அருமை சகோதரி சுகுணியா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
ஹலோ. அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுக்குதடி. நீ கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி. அடி என்னடி ராக்கே, அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுக்குதடி. நீ கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி.
நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி, உங்களை எல்லாம் சிரிக்க வைக்க உள்ளே சுருண்டு படுத்துக் கொண்டிருக்கிறார் காரியாவட்டி. எல்லாத்துக்கும் தெரியும் அவங்க அப்பாவை, குறிப்பாக பிள்ளத்தி விழாக்குளத்துக்கு தெரியும். அதிகமா அவரை பார்த்துதான் நான் சிறு வயதிலிருந்து நாடகத்தில் வர வேண்டும் என்ற ஒரு எண்ணம் உருவானது. காரியாவட்டி அருகாமுள்ள மருதங்குடி அழகு, வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்துல கம்பள பட்டாளமா நடிக்க அழகு அவருடைய மகன்தான் எனது அன்பு அண்ணன் மருதங்குடியை சேர்ந்த ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு பப்புனாக நடிக்க காத்துக் கொண்டார். தெல்ல தெளிவாக இங்கே ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது ஸ்ரீ கணேஷ் ரேடியோஸ் கடியாவயல். கடியாவயல் கணேஷ் கணேஷ்.
பிள்ளையார் சுழி போட்டு.